தாயின் கண்முன்னே சிறுத்தையை தூக்கி சென்ற சிறுமி சடலமாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர் மனோஜ் முந்தா. இவருடைய மனைவி மோனிகா தேவி. இந்த தம்பதிக்கு ரோஷினி குமாரி உள்பட 2 குழந்தைகள் உள்ளனர். மனோஜ் முந்தா கடந்த சில ஆண்டுகளாக தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் உள்ள காளியம்மன் கோவில் குடியிருப்பில் தங்கியிருந்து தேயிலை தோட்டத்திற்கு தனது மனைவியுடன் வேலைக்கு சென்று வருகிறார். நேற்று மாலை மோனிகா தேவி வீட்டின் பின்புறம் உள்ள குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தார். அதன் அருகே அவரது மகள் ரோஷினி குமாரி நின்றிருந்தார். குடம் நிறைந்ததும் மோனிகா தேவி தனது மகளை குழாயின் அருகே நிற்க கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்றார். சிறுமி ரோஷினி குமாரி மட்டும் வெளியில் நின்றிருந்தார். அப்போது தேயிலை தோட்டத்திற்குள் மறைந்திருந்த சிறுத்தை ஒன்று திடீரென வெளியே வந்து அங்கு நின்றிருந்த சிறுமி ரோஷினி குமாரியின் மீது பாய்ந்து கழுத்தை கவ்வி தரத்தரவென இழுத்து சென்றது. சிறுமியின் அலறல் சத்தம் கேட்கவே மோனிகா தேவி வெளியில் ஓடி வந்து பார்த்தார். அப்போது சிறுத்தை மோனிஷா குமாரியை கவ்வி இழுத்து சென்றதை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போய் கதறி அழுதார். அவரது சத்தம் கேட்டதும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். இது குறித்து வால்பாறை போலீசார் மற்றும் வால்பாறை வனசரக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சிறுமியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்திற்கு பிறகு சிறுமி அணிந்திருந்த ஆடை மட்டும் இரத்த கரையுடன் தேயிலை தோட்ட பகுதியில் கிடந்தது. ஆனால் சிறுமியின் உடலை காணவில்லை. இதையடுத்து வனத்துறையினர் குடியிருப்பையொட்டி உள்ள தேயிலை தோட்டம் மற்றும் வனப்பகுதிக்குள் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மாலையில் தொடங்கிய தேடுதல் பணியானது நள்ளிரவை தாண்டியும் விடிய விடிய நீடித்தது. அதிகாலை 3 மணி வரை தேடியும் சிறுமியின் உடலை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்று இரண்டாவது நாளாக வனத்துறையினர் சிறுமியின் உடலை தேடும் பணியை தொடங்கினர். அங்குள்ள வனப்பகுதிக்குள் சென்று தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். மேலும் சிறுமியின் உடலை கண்டறிவதற்காக கோவையில் இருந்து 2 மோப்ப நாய்கள் பச்சைமலை எஸ்டேட் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் போலீசார் மோப்ப நாய்களை வனப்பகுதிக்குள் அழைத்து சென்று சிறுமியின் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் 18 மணி நேர தேடுதலுக்கு பின் சிறுத்தை தூக்கி சென்ற சிறுமி சடலமாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளார். 100க்கும் மேற்பட்டோர் நேற்று மாலை முதல் தேடி வந்த நிலையில் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் சிறுமியின் உடல் மீட்கப்பட்டுள்ளது.